அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனையை உறுதி செஞ்சிருக்கு தெலுங்கானா ஹைகோர்ட். இது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Hyderabad bomb blast 2013. ஹைதராபாத்ல 2013 ரெண்டாம் மாசம் 21ஆம் தேதி அன்றைக்கு டில்சுக் நகர்ன்ற ஒரு ஏரியாவில் பாம் பிளாஸ்ட் நடக்குது. அதுல 18 பேர்கிட்ட உயிரிழக்கிறாங்க. 130 பேர்கிட்ட, அப்புறம் 131 பேர்கிட்ட படுகாயம் அடையிறாங்க அந்த பாம் பிளாஸ்ட்ல. இந்த வழக்குல ஆறு குற்றவாளிகள் சேர்க்கப்படுது. அவர்கள் மேல வழக்கு பதிவும் செய்யப்படுது. அந்த ஆறு குற்றவாளிகளுமே இந்தியன் முஜாஹிதீன் அப்படின்ற ஒரு தீவிரவாதி அமைப்பை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த வழக்குல ஆறு பேர் குற்றவாளின்னு சொல்றே, அஞ்சு பேருக்கு தான் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு நபர் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நபர் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அந்த நபர் வந்துட்டு எங்க இருக்காருன்னு தெரியல. அதாவது அப்ஸ்கான்ல இருக்காரு. அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரியாஸ் பக்டால் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தான் வந்துட்டு மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லப்படுது இந்த வழக்குக்கு. 2016ல அந்த அஞ்சு குற்றவாளிகளுக்குமே தூக்கு தண்டனை விதிக்கப்படுது அந்த என்ஐஏ கோர்ட் மூலியமா. அந்த கோர்ட், அதாவது அது கீழமை கோர்ட்டு, இதை தெலுங்கானா ஹைகோர்ட் வந்து உறுதி செஞ்சிருக்கு. இது கரெக்டான ஒரு பனிஷ்மெண்ட் தான், இவங்களுக்கு டெத் பெனால்ட்டி தான் வந்துட்டு கரெக்டான ஒரு தண்டனையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உறுதி செஞ்சிருக்கு. அந்த அஞ்சு குற்றவாளிகளுமே 30 நாளைக்குள்ள சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போக முடியும் அப்படின்னு சொல்லியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற awareness வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Paarvai.